இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். லுசர்னில் பல்வேறு வாகன விபத்துகள் பதிவு, மூவர் காயம். ஜெனீவா சுகாதார காப்பீட்டு செலவுகளை குறைக்க திட்டம். ஞாயிற்றுக்கிழமைகளில் கடைகளை திறக்க சுவிட்சர்லாந்து புதிய யோசனை. சிரியாவிற்கு எதிரான தடை உடன் நீக்கப்படாது, சுவிஸ் வெளி விவகார அமைச்சர். விண்டர்தூர் நகரத்தின் குறைந்தபட்ச ஊதிய வழக்கு இழுத்தடிப்பு. சூரிச் நகரில் வகுப்பறைகள், நடன வகுப்புகள், சந்திப்புகள், கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இடம் தேடி அலைகிறீர்களா? அப்படியாயின் இனி கவலை வேண்டாம். மணித்தியால அடிப்படையில் மிக குறைந்த விலையில் இடம் வாடகைக்கு உண்டு. மேலதிக தொடர்புகளுக்கு அழையுங்கள். யோகி மாஸ்டர் 079 25 35 394. உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள 10 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட PR accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். PR accounting and controlling, உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. தொடர்பான விரிவான செய்திகள். சிரியாவிற்கு எதிரான தடை உடன் நீக்கப்படாது என சுவிட்சர்லாந்து அரசாங்கம் தெரிவித்துள்ளது. சுவிஸ் வெளி விவகார அமைச்சரான இக்னாசியோ காசிஸ் சிரிய வெளி விவகார அமைச்சருடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். டாவோஸில் இடம்பெற்று வரும் உலக பொருளாதார மாநாட்டில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. சிரிய இடைக்கால அரசாங்க ஆட்சியின் கீழ் தற்போதைக்கு தடைகளை நீக்கும் திட்டமில்லை என சுவிட்சர்லாந்து தெரிவித்துள்ளது. இடைக்கால அரசாங்கத்தின் நடவடிக்கைகளின் அடிப்படையில் எதிர்காலத்தில் தீர்மானங்கள் எடுக்கப்படும் என சுவிட்சர்லாந்து அறிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் கடுமையான தொழிலாளர் சட்டங்கள் காரணமாக பெரும்பாலான கடைகள் ஞாயிற்றுக்கிழமைகளில் மூடப்படும். சிறிய குடும்பத்தால் நடத்தப்படும் கடைகள், சுற்றுலா பகுதிகளில் உள்ள கடைகள், முக்கிய ரயில் நிலையங்கள், விமான நிலையங்கள் மற்றும் பெட்ரோல் நிலையங்கள் மாத்திரமே திறக்க அனுமதிக்கப்படுகின்றன. மற்ற பகுதிகளில் கடைகள் வருடத்திற்கு 4 ஞாயிற்றுக்கிழமைகளில் மாத்திரமே திறக்க முடியும். சுவிட்சர்லாந்தில் ஞாயிற்றுக்கிழமை பாரம்பரியமாக ஓய்வு நாளாக பார்க்கப்படுவதால் சில்லறை விற்பனையாளர்களுக்கு விடுமுறை கிடைப்பதை உறுதி செய்வதற்காக இந்த விதி உள்ளது. இப்போது சுவிஸ் நாடாளுமன்றம் ஒரு மாற்றத்தை பரிசீலித்து வருகிறது. இரு அவைகளும் மண்டலங்கள் ஒவ்வொரு ஆண்டும் 12 ஞாயிற்றுக்கிழமைகள் வரை மாதத்துக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை கடைகளை திறக்க அனுமதிக்க ஒப்புக்கொண்டுள்ளன. இந்த மாற்றத்தின் குறிக்கோள் மண்டலங்கள் மற்றும் நகராட்சிகளுக்கு ஞாயிற்றுக்கிழமை திறப்புகள் மீது சிறப்பு ஒப்புதல் தேவையில்லாமல் கூடுதல் கட்டுப்பாட்டை வழங்குவதாகும். இருப்பினும் சுவிஸ் தொழிற்சங்க கூட்டமைப்பு இந்த திட்டத்தை கடுமையாக எதிர்க்கிறது. இது நியாயமற்றது மற்றும் சில்லறை விற்பனையாளர்களின் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். இந்த விதியை செயற்படுத்துவதற்கு முன்னர் அதை ஏற்றுக்கொள்ள விரும்பும் ஒவ்வொரு மண்டலமும் குடிமக்கள் முடிவு செய்ய அனுமதிக்க பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. ஜெனீவா மாகாணம் அதன் குடியிருப்பாளர்களுக்கான சுகாதார காப்பீட்டு செலவுகளை குறைக்கும் திட்டத்தில் செயற்பட்டு வருகிறது.
இந்த திட்டம் பிரீமியங்களை 20% குறைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஆனால் அதை செயற்படுத்துவது கடினம் என்று அதிகாரிகள் ஒப்புக்கொள்கின்றனர். சுகாதார காப்பீட்டை மிகவும் மலிவு விலையில் வழங்க மருத்துவமனைகள், வீட்டு பராமரிப்பு சேவைகள் மற்றும் பிற சுகாதார வழங்குநர்களை இணைக்கும் ஒரு சுகாதார வலையமைப்பை உருவாக்குவதே இதன் யோசனை. இது இந்த சேவைகளுக்கிடையே சிறந்த தொடர்பு மற்றும் ஒருங்கிணைப்பை உறுதி செய்யும். மருத்துவர்களுக்கு எவ்வாறு ஊதியம் வழங்கப்படுகிறது என்பது மற்றொரு பெரிய மாற்றமாக இருக்கும். அவர்கள் வழங்கும் சிகிச்சைகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் ஊதியம் பெறுவதற்கு பதிலாக மருத்துவர்கள் அவர்கள் பராமரிக்கும் ஒவ்வொரு நோயாளிக்கும் பணம் பெறுவார்கள். இவை அனைத்தும் சீராக செயற்பட ஒரு புதிய கணினி அமைப்பு அமைக்கப்பட வேண்டும். இந்த அமைப்பு அனைத்து சேவைகளையும் இணைத்து சுகாதார பராமரிப்பு செயல்முறையை மிகவும் திறமையாக்கும். சுகாதாரத்துக்கான மாநில கவுன்சிலர் பி எம் மவுடெட் கூறுகையில், அதிகரித்து வரும் சுகாதார பராமரிப்பு செலவு பலரால் கையாள முடியாத அளவுக்கு அதிகமாகி வருவதால் நடவடிக்கை அவசியம் என்றார். குறைந்த கட்டண பயணத்துக்கு பெயர் பெற்ற ஜெர்மன் நிறுவனமான பிளிக்ஸ் ட்ரெயின் சுவிட்சர்லாந்திற்கு தனது ரயில் சேவைகளை விரிவுபடுத்த விரும்புகிறது. சூரிச் மற்றும் மியூனிச்சுக்கிடையே ரயில் இணைப்பை தொடங்குவதில் நிறுவனமானது குறிப்பாக ஆர்வமாக இருக்கிறது. சூரிச் வரை தொடரக்கூடிய வகையில் தற்போதுள்ள பெர்லின் டு பாசல் பாதையை நீடிப்பது குறித்தும் பரிசீலித்து வருகிறது. இருப்பினும் இந்த திட்டம் சுவிட்சர்லாந்துக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையிலான புதிய ஒப்பந்தத்தை பொறுத்தது. இந்த ஒப்பந்தம் பிளிக்ஸ் ட்ரெயின் போன்ற வெளிநாட்டு ரயில் நிறுவனங்கள் சுவிட்சர்லாந்தில் இயங்குவதை எளிதாக்கும். தற்போது சர்வதேச ரயில் நிறுவனங்கள் சுவிஸ் தேசிய ரயில்வே நிறுவனமான SBB உடன் கூட்டு சேர்ந்தால் மாத்திரமே சுவிட்சர்லாந்தில் ரயில்களை இயக்க முடியும். புதிய ஒப்பந்தம் அங்கீகரிக்கப்பட்டால் பிளிக்ஸ் ட்ரெயின் அதன் சேவைகளை சுயாதீனமாக வழங்க முடியும். இந்த விரிவாக்கம் சுவிட்சர்லாந்தில் உள்ள பயணிகளுக்கு ஜெர்மனிக்கு பயணம் செய்வதற்கு மிகவும் மலிவு விலையில் ரயில் விருப்பங்களை வழங்கக்கூடும். ஜனவரி 21, 2025 வியாழக்கிழமை லுசர்ன் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் பல சாலை விபத்துகள் நிகழ்ந்தன. இதன் விளைவாக காயங்கள் மற்றும் குறிப்பிடத்தக்க சேதம் ஏற்பட்டுள்ளது. அது தொடர்பான தகவல்களை லுசர்ன் கண்டோனல் போலீசார் அறிவித்தனர். லுசர்னில் நண்பகல் 12 மணிக்கு சற்று முன்பு செடல் ஸ்ட்ராசவில் ஒரு கடுமையான கார் மோதல் ஏற்பட்டது. ரியூசாக் நோக்கி ஓட்டிச் சென்ற ஒரு பெண் வலதுபுற வளைவில் தனது வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்தார். அதற்கான காரணங்கள் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. அவரது கார் எதிர்பாதையில் திரும்பி எதிரே வந்த காரின் பக்கவாட்டில் மோதியது. இந்த விபத்தில் ஓட்டுநர்கள் மற்றும் ஒரு பயணி இருவருக்கும் காயம் ஏற்பட்டது. அவர்கள் அனைவரும் அவசர சேவைகள் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். எம்என் மற்றும் லுசர்ன் நகரத்தை சேர்ந்த தீயணைப்பு வீரர்கள் போக்குவரத்தை திருப்பிவிட்டனர். அதே நேரத்தில் செடல் ஸ்ட்ராச சுமார் 1.5 மணி நேரம் மூடப்பட்டது. மொத்த சொத்து சேதம் சுமார் 30,000 சுவிஸ் பிராங்குகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அதிகாலையில் காலை 11:30 அளவில் லுசர்னில் உள்ள சூரிச் திராசவில் மற்றொரு விபத்து ஏற்பட்டது. ஒரு பாதசாரி சாலையை கடக்கும் போது நகரத்தை நோக்கி சென்ற ஒரு கார் மோதியதில் ஒரு பாதசாரி காயமடைந்து அவசர உதவியாளர்களால் மருத்துவ சிகிச்சைக்கென மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அத்துடன் மேலும் ஒரு விபத்து லுசர்ன் ரூட்டில் காலை 7:15 அளவில் விபத்தை ஏற்படுத்திவிட்டு ஓடிய சம்பவம் ஒரு பாதசாரியை லேசான காயத்திற்கு உள்ளாக்கியது.
பாதசாரி பஹன்ஹோஃப் திராச 38 அருகே பஹன்ஹோஃப் திராசவை கடக்கும் போது ஒரு வெளிர் நிற கார் அவர்களை மோதியது. துரதிருஷ்டவசமாக காரை ஓட்டிச் சென்றவர் நிறுத்தவில்லை. காயமடைந்த பாதசாரி தேவைப்பட்டால் மருத்துவ சிகிச்சை பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரூட்டில் நடந்த சம்பவம் தொடர்பான தகவல்களுக்கு லுசர்ன் போலீசார் இப்போது வேண்டுகோளை விடுத்துள்ளனர். குறித்த சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் அல்லது சம்பந்தப்பட்ட ஓட்டுநர் அல்லது வாகனம் பற்றிய விவரங்கள் உள்ளவர்கள் 041 248 81 17 என்ற எண்ணில் தங்களை தொடர்பு கொள்ளுமாறு அவர்கள் கேட்டுக்கொள்கின்றனர். இந்த சம்பவங்கள் குறிப்பாக பாதசாரிகள் அல்லது கூர்மையான வளைவுகள் உள்ள பகுதிகளில் சாலையில் எச்சரிக்கையாக இருக்க ஓட்டுநர்களுக்கு நினைவூட்டுகின்றன. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். Ravi gold jewellery, Joseph Strasse 105 8005 Zurich. Siva ship cargo 16 வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று 21,000 வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். ஜெனீவாவில் உள்ள கட்டடம் ஒன்றுக்கு நேற்று காலை மர்ம பார்சல் ஒன்று வந்து விடயம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் சுவிஸ் கைக்கடிகார தயாரிப்பாளரான பட்டேக் பிலிப்பை குறிவைத்து முந்தைய வெடிகுண்டுகளுடன் தொடர்புடையதா என்பதை அதிகாரிகள் இப்போது ஆராய்கின்றனர். கடந்த ஆண்டு சென்ட் ஜீன் மற்றும் கிரெஞ்ச் பகுதிகளில் வீடுகளுக்கு வெளியே வெடிபொருட்கள் வெடிக்கப்பட்டன. அந்த வெடிகுண்டுகள் தொடர்பாக 2 சகோதரர்கள் மீது ஏற்கனவே மிரட்டி பணம் பறித்தல் மற்றும் மிரட்டல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. கேள்விக்குரிய பொட்டலம் ஒரு அறக்கட்டளை நிறுவனத்தை கொண்ட ஒரு கட்டடத்துக்கு அனுப்பப்பட்டது. இந்த நிறுவனம் பட்டேக் பிலிப்பை அதன் வாடிக்கையாளர்களில் ஒருவராக வைத்திருப்பதாக அறியப்படுகிறது. இது சாத்தியமான தொடர்பு குறித்த சந்தேகங்களை எழுப்புகிறது. வெடிபொருட்கள் சம்பந்தப்பட்ட சம்பவங்கள் பதிவாகும் போதெல்லாம் சுவிஸ் சட்டத்தின்படி இந்த வழக்கு இப்போது கூட்டாட்சி வழக்கறிஞர்களால் கையாளப்படுகிறது. சந்தேகத்துக்கிடமான பொட்டலத்திற்கும் முந்தைய குண்டு வெடிப்புகளுக்கும் நேரடி தொடர்புள்ளதா என்பதை தீர்மானிக்க விசாரணைகள் நடந்து வருகின்றன. ஜெனீவாவில் வசிப்பவர்களும் வணிகங்களும் விழிப்புடன் இருக்க கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். மேலும் இந்த சம்பவங்களை நிவர்த்தி செய்வதில் அதிகாரிகள் பொது பாதுகாப்பிற்கு தொடர்ந்து முன்னுரிமை அளித்து வருகின்றனர். 2023ஆம் ஆண்டில் சூரிச்சின் இரண்டாவது பெரிய நகரமான விண்டத்தூர் மக்கள் ஒரு மணி நேரத்திற்கு 23 பிராங்குகள் குறைந்தபட்ச ஊதியத்தை அறிமுகப்படுத்துவதற்கு ஆதரவாக வலுவாக வாக்களித்தனர். எனினும் பொதுமக்களின் ஒப்புதல் இருந்தபோதிலும் இந்த சட்டம் ஒருபோதும் நடைமுறைக்கு வரவில்லை. முதலாளிகள் சங்கங்கள் இந்த முடிவை எதிர்த்தன. குறைந்தபட்ச ஊதியத்துக்கு எதிராக வாதிட்டு சட்டபூர்வ மேன்முறையீடுகளை தாக்கல் செய்தன.
டிசம்பர் 2024 நிர்வாக நீதிமன்றம் இந்த மேன்முறையீடுகளை ஆதரித்தது. ஊதிய சட்டத்தை செயற்படுத்துவதை தடுத்தது. இப்போது விண்டத்தூர் நகர நாடாளுமன்றம் சுவிட்சர்லாந்தின் மிக உயர்ந்த நீதித்துறை அதிகாரமான பெடரல் நீதிமன்றில் மேன்முறையீடு செய்வதன் மூலம் இந்த விடயத்தை மேலும் எடுத்து செல்ல முடிவு செய்துள்ளது. பெடரல் நீதிமன்றம் நிர்வாக நீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்து குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தை அமுல்படுத்த அனுமதிக்கும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். இந்த போராட்டத்தில் விண்டத்தூர் தனியாக இல்லை. இதேபோன்ற சூழ்நிலை ஏற்பட்ட பிறகு சூரிச் நகர சபையும் பெடரல் நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்தது. சூரிச்சில் வாக்காளர்கள் 2023 குறைந்தபட்ச ஊதியத்தை அங்கீகரித்தனர். ஆனால் முதலாளிகள் சங்கங்கள் நீதிமன்றில் இந்த முடிவை எதிர்த்து வழக்கு தொடர்ந்தன. இதனால் சட்டம் தடுக்கப்பட்டது. கூட்டாட்சி நீதிமன்றத்தின் தீர்ப்பு இப்போது இரு நகரங்களிலும் குறைந்தபட்ச ஊதிய சட்டங்களின் தலைவிதியை தீர்மானிக்கும் என நம்பப்படுகிறது. ஜனவரி 1 முதல் சவாலான தனிப்பட்ட சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் ஊழியர்களை ஆதரிப்பதற்காக அக்ஸா இன்சூரன்ஸ் ஒரு புதிய கொள்கையை அறிமுகப்படுத்தியது. நிறுவனம் இப்போது ஊழியர்கள் குறிப்பிட்ட சூழ்நிலைகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் 5 கூடுதல் ஊதியத்துடன் கூடிய விடுமுறை எடுக்க அனுமதிக்கிறது. இதில் பின்வருவன அடங்கும்: வீட்டு அல்லது பாலியல் வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்கள் நிலைமையை மீட்டெடுக்க அல்லது நிர்வகிக்க ஊழியர்கள் 5 ஊதியத்துடன் கூடிய விடுமுறை எடுக்கலாம். செயற்கை கருத்தரித்தல் சிகிச்சைக்குட்படும் பெண் ஊழியர்களுக்கு 5 நாட்கள் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு வழங்கப்படுகிறது. கருச்சிதைவை அனுபவித்த பெண்களுக்கு 5 நாட்கள் ஊதியத்துடன் கூடிய விடுமுறை வழங்கப்படுகிறது. அதே நேரத்தில் அவர்களின் கூட்டாளிகளுக்கு 2 நாட்கள் ஊதியத்துடன் கூடிய விடுமுறை வழங்கப்படுகிறது. அக்ஸா சுவிட்சர்லாந்தின் மனித பொறுப்புத்துறையின் தலைவரான டேனிலா ஃபிஷர் நிறுவனத்தின் காரணத்தை விளக்கினார். ஒரு முதலாளியாக எங்கள் ஊழியர்களை ஆதரிப்பதில் நாங்கள் மிகவும் உறுதியாக இருக்கிறோம். ஆரோக்கியமான மற்றும் நிலையான குழுக்களை உருவாக்குவதற்கு அவர்களின் தனிப்பட்ட சிரமங்களை கணக்கில் எடுத்துக் கொள்வது அவசியம். இந்த கொள்கையின் மூலம் அக்ஸா தனது ஊழியர்களை புரிந்து கொண்டு அவர்களை கவனித்துக் கொள்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. மேலும் அவர்கள் வேலையிலும் அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ஆதரிக்கப்படுவதை உறுதி செய்கிறது என்றார். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.